ஐயோ ஒரு ஊரே இறங்குதே. கே பாய்
ஓ my God.
கவலையே படாதீங்க, கூட நான் இருக்கேன்.
கவலையே படாதீங்க. ஃபர்ஸ்ட் டவுன்
கடவுளே.
ஏய் ஒருத்தன் இறங்கிட்டான்.
ஓ
போனா இறங்குறான் ப்ரோ.
ஏய் நல்ல டேமேஜ்,
கடவுளே,
கொத்தா ஸ்னைப்பர் குடுக்குறானுங்கடா ப்ரோ இதுல.
அழுத்து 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 அவனை அழுத்து அழுத்து,
அடா பை
கடவுளே என்னை
அவ்வளவுதான்.
என்னடா பண்றான்?
காப்பாத்துங்கள் கடவுளே.
விஸ்வபாய் உங்களை சொல்றேன்.
காப் கடவுள் காப்பாத்துமா?
சாவு ஓப்பன்ல இருந்து சுட்டுடா, ஊரே இறங்கி இருக்கு. ஏய் வேற தாட்சியா போட்டு வந்து என்ன கில்லு குடுக்குறான்டா. சூப்பர்
ப்ரோ என்கிட்ட எல்லாருமே வராங்க ப்ரோ.
சாவு.
அவ்வளவுதான். போட்டு தாக்கு அவனை.
தம்பி என்கிட்டலாம் வரக்கூடாதுப்பா.
இவனை தடுத்து நிறுத்துங்கடா டேய்,
ஓடுறான் ப்ரோ ஒருத்தன்.
முடிச்சு விட்டோம்ல.
ஓ wipe out, squad wipe out. ஆனா ஒரே கில் தான்.
நம்ம டீம் தானா?
ரெண்டு பேரையும் முடிச்சு விட்டோம்ல. ரெண்டு பேரும்.
டேய்
சரி, அடுத்து வருவீங்களாப்பா? வாங்க வாங்க நீங்க.
ஏய் கம்முன்னு இரண்டா.
வாங்க வாங்க கொஞ்சம் பாருங்க.
ப்ரோ நாலு பேர் ப்ரோ வந்தாங்க ப்ரோ.
வாங்க வாங்க வந்துட்டாங்க ப்ரோ.
வாங்க ப்ரோ நாலு பேர்.
ஓடு ஓடு. என்ன நீங்க நான் வாங்க வான்னேன், இப்போ ஓ வந்துட்டாங்கன்ற.
கடவுளே சாவு.
ப்ரோ கொஞ்சம் பயமா இருக்கு.
அதே மாதிரி தான் சாவு. வாய் மட்டும் பேசுற.
என்ன வாங்க ப்ரோ, இந்த ஜீப் எடுங்க ப்ரோ, எனக்கு ஓட்ட தெரியாது.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏ பறந்து வந்துட்டேன்.
ஐயோ காலினா
ஆ போறேன் நானு.
சாவு.
ஓகே, நீங்க போங்க.
வாரம் உன்னால வெயிட் பண்ண முடியலடி சாவு.
ப்ரோ. ஹெட்ஷாட்லாம் வச்சேன் ப்ரோ. ப்ரோ ஹெட்ஷாட்லாம் வச்சேன் ப்ரோ.
இரு இரு வரோம். விஸ்வாபாய் அவனை காப்பாத்துங்க விஸ்வாபாய், அவன்கிட்ட போங்க விஸ்வாபாய். ஆமா
ப்ரோ வாசு ப்ரோ வா ப்ரோ விசா ப்ரோ.
ஏய் கொத்தா அவன் ஏன்டா ஓடுறான் என்னை பார்த்து?
உங்களை பார்த்த ஒருத்த ஓடுறானா எந்த அளவுக்கு அறிவு இல்லாதவனா இருப்பா.
என்ன ஏன் ப்ரோ?
வந்துட்டு தாண்டா இருக்கேன். கே ப்ரோ ப்ரோ நான் வாயெல்லாம் கிழிச்சிருவேன்.
ஆ ஓகே.
செத்துப்புட்டு வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம்.
ரெண்டு பேரை கில் எடுத்துட்டேன் மாசா.
பாய் அங்க ஒருத்தன் இருக்கான் பாய்.
பாத்துறேன் பாத்துறேன் விஸ்வாபாய், முன்னாடி தான் இருக்கான். அப்படியே போறான் பாருங்களேன், பார்க்காம பார்க்காமயே போ, அப்படியே போ, அப்படியே போறான்டா, பார்க்கவே மாட்டான்டா.
கெத்தா ஆடுறேன்ல
டேய் பிஞ்சு என்ன செத்துப்புட்டு கெத்தாடுறியா?
ஏய் டேமேஜ் ப்ரோ இவனுக்கு.
யோ
ஐயோ
இந்த ஆளை யாரா கொண்டது?
விசா ப்ரோ காலமாகிட்டு
இதுல தான்.
விஸ்வாபாய் உங்களை பேசியே இந்த லூயினர் கொண்டான் விஸ்வாபாய்.
எப்படி இருக்கீங்க ப்ரோ?
ப்ரோ கெத்தான ப்ரோ, ரிவே பண்ணுவீங்கன்னா
ஏய் கார் எடுத்துட்டேன்டா.
ப்ரோ
ஐயோ
பண்ணு ப்ரோ பண்ணு ப்ரோ. இப்போ நாங்க ஒருத்தன் இறங்கி அவனை அடிக்கணும் ப்ரோ. தீபன் கேமிங் அவன் கொஞ்சம் தினுசா அடிக்கிறான்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். மேல ஒருத்தர் இருக்கான்.
அது கையில பூ வச்சு விளையாண்டுக்கிறீங்க அடிக்க சொன்னா. நான் ஏன் இங்கே இறங்குறேன்?
உம் இங்க தானே எனிமி இருக்கான், வேற எங்கேயா போய் இறங்கிட்டா அங்கேயே இறங்குறேன்னு உங்கள்ட்ட நீங்க கேட்டுக்குங்க. ஏ மேல ரெண்டு மூணு பேர் இருக்கானடா, வாங்கடா. டே வாளுகெல்லாம் கூட சித்திரவதை பண்றாயடா. விஸ்வாபாய் எங்க விஸ்வாபாய் இருக்கிய?
தீபன் கேமிங் இறங்கிட்டே இருக்கான் ப்ரோ.
ஏ செம்ம டேமேஜ் மேல
ப்ரோ ப்ரோ வீட்டு மேல இருக்கிறானுங்க ப்ரோ. ஐயோ நான் வரல ப்ரோ, பாய் ப்ரோ போயிடுறேன்.
ஒருத்தன், செம்ம டேமேஜ் ஒருத்தன், செம்ம டேமேஜ்.
இருங்க இருங்க.
ஐயோ ஓடிட்டாரே. பயந்தோலி பயந்தோலியா இருக்காருடா அவரு. ஒரு டவுன், மறுபடியும் ஒரு டவுனு. ஏ வாடா டேய், எவனாச்சும் வாங்கடா.
கே பாய் பேக்கப்லயே இருக்கானுங்க அந்த வீட்டு மேல இருந்து.
அவ்வளோ
அட ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒருத்தன் டவுனு.
ஐயோ எங்கேயோ போயிட்டேன்.
டேய் அங்க அடங்கோத்தா வீட்டையே தாண்டி போயிட்டாடா அவன். டேய் இறங்க சொன்னா வீட்டை தாண்டி போறீங்க போங்கடா, அந்த இடத்துல இல்லடா. உங்க உங்களை நம்பி நீங்க வரைக்கும் வரைக்கும் இருந்தீங்கன்னா என்னையே கொண்டுருவாங்க. நான் கிளம்புறேன். கவக்க உங்களை தாண்டா நம்பணும், நீங்க தாண்டா பிளேயரு, உங்களை வச்சு தாண்டா ஓட்டணும். ஐயோ நான் தாண்டா டிரைவரு. டேய் இரு பயந்து ஓடக்கூடாதா, திருப்பி வந்து ஏத்துறடா இருக்குடா. சவாய் வந்துகிட்டு இருக்கேன். மறுபடியும் முட்டுறனே.
எவனோ அடிச்சான்டா இப்ப நீ எங்க போனானுன்னு கூட தெரியல.
சவாய் வண்டி ஓட்டத்துல சவாய் இருக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
அவ்வளவு ஏசிட்டு திரும்ப கிடச்சிருச்சு. பூயா தான்.
ஆமா ஒரு நொட்டிட்டு ஏசிடி கிடைச்சா.
இவன் யார்ரா அவன்? இவன் ஏன்டா என்ன அடிக்கிறான்?
இப்ப பாருங்க வண்டி டிரைவிங் மட்டும் பாருங்க.
மெடிக்கிட்டு கொடுங்களாண்டா.
ஆமா டேய் இங்க யாரா?
பூயா தான் ப்ரோ, கவலைப்படாதீங்க பூயா.
ஐயோ வண்டி எடு.
தொலைறடே.
கைஸ் என்னை காப்பாத்த முடியுமா யாருன்னா?
ஏய் வண்டியை உடைச்சிட்டான்டா. ஏய் முன்னா வண்டி எல்லாம் உடைக்கிறான்டா. அடிங்கடா டேய், மேல இறங்குடா. டேய் டவுன்டா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், நான் கில்லு தரேன்.
டேய் டேய் அண்ணன் தான்
ப்ரோ மெடிக்கெட் கொடுங்க கேவ ப்ரோ, பிக் பண்ண கேவ ப்ரோ.
மேல வந்துட்டேன், மேல வந்துட்டேன்.
நல்ல வேலை காப்பாத்துனீங்க. ஒரு ஹெச்பி.
ஆ காலமுள்ள வரை என்னை வந்து அப்படியே மெமரியிலே வச்சிரு, நான் தான் உன்னை காப்பாத்துறேன்னு.
I know bro.
ஏ போடா வெண்ண I know அந்த வெண்ணைய பத்தியா? இருந்தாலும் உங்களை வச்சுட்டு உசுர கொடுத்து ஆடுறேன், ஒரு லைக் பண்ண மாட்டாங்க தெரியுமா?
வெங்கட் ப்ரோ உங்கள்ட்ட தான் காட்டுது.
ஏய் வெங்கட்டு,
வெங்கட் ப்ரோ மர்கையா.
வெங்கட் ப்ரோ நீ செத்து போ, செத்து போ.
இந்த வர வர.
கரெக்டா பண்ணிடுவேன். யாருன்னா
நீ பைத்தியம் தெரியாதா?
உங்களோட காவலன்.
ஏய் எவன்டா அது? ஏய் ஏய் நீ காப்பாத்துடா.
என்னது
உங்களோட காவலன்.
ப்ரோ அவன் இன்னும் போவே இல்ல ப்ரோ. அவன் அங்கேயே இருக்கான் ப்ரோ.
காவலனா?
ஏன்னா எங்க இருந்து சுடுறான், எங்க
சிறுப்புஞ்சிரும்.
ஆனா டோக்கன் தீர்ந்துருச்சு காவலன் கிட்ட.
சாவறேன்.
ஓகே ப்ரோ, அடிச்சிட்டீங்களா?
இல்லடா வால் போட்டுட்டே இருந்தான்டா.
ஓகே பாய், அங்க இன்னொருத்தன் இருக்கான் அங்க ரைட் சைடுல.
வாளுக்கு பிறந்த வால் போட்டுக்கிட்டே இருக்கான்டா. இருடா இப்பதான்டா உடைக்கிறான். இருடா வச்சு அழுத்திடுறேன்டா.
ப்ரோ என்னமோ எனிமி இங்க இருக்கான் ப்ரோ.
யோ இங்கேயே ஒருத்தன் இருக்கான்.
ஏய் நீ கொஞ்ச நேரம் கம்முட்டுடா.
இங்கேயே ஒருத்தன்
ஏ விட்டா எப்போ கொஞ்சம்ல கொண்டிருப்பான் தெரியுமா? ஏ எய்மே இப்படி மண்டைக்கு நேரம் வச்சு அழுத்தினேன்.
ஏன் ப்ரோ ஓகேங்களா?
யாராச்சும் பாத்தீங்களா நண்பர்களே? அப்படியே மண்டைக்கு நேரம் வச்சு கிரு கிரு கிருன்னு.
ப்ரோ ஜோனுக்குள்ள தான் ப்ரோ இருக்கேன்.
டேய் இவன் யாரா அவன்? இவன் ஜோன் சர்வேன்னு அவனை காப்பாத்துங்கடா.
ஏ ப்ரோ நீங்க ஆக்டர் ப்ரோ.
ஆ தேங்க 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 நன்றி.
என்னதான் அடிக்கிறீங்க?
ஆ ஓகே.
அப்ப நீங்க ஓடிருங்க.
ஏட்டு நானும் அடிப்பாங்க
சார் பேசாம இங்க போயிருங்க.
இங்க. இருடா, இங்க எவனும் எனிமி இருக்கானு பார்த்து இந்த லைன்ல ஏறுவோம்டா.
என்ன சொல்றீங்க?
ஒரே ஏய்
ஏய் மேல மேல.
மேல ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
டேய் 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 ஏய் இந்த ஆட்டி அமைக்கு திறந்துக்குதுடா.
ஊ- ஊசி குத்துங்க.
சும்மா சும்மா இந்த ஆட்டின் என் நிலைமை எனக்கு தான்டா புரியும். ஆட்டின்னு
ஆஹா பாத்துட்டேன்.
ஷோ டேய் அந்த ஹார்ட்டினும் அந்த ஊசியும் ஒரே இடத்துல இருக்குடா. எப்படிடா என்னடா வாழ்க்கை இது? எவனுக்கு இப்படி வரக்கூடாதுடா. டேய் கடுப்புடா.
அது வந்து அது மாத்த முடியாது. நீங்க இதை மாத்தி வச்சிருங்க.
இல்ல நான் டீம்மட்டே மாத்தேன். எக்ஸ்எல்ஆர் வா.
இதுல டிபி வைக்கலாமா ஐபோன்ல?
ஐபோன்ல இல்லடா, ஆண்ட்ராய்டுல டிபிஐ வைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா. இவன்டா இவன் ஆண்ட்ராய்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஐபோன்ல.
ஏ ப்ரோ அவர் ஏ அவர் என்ன சொல்றாரு ஆக்சுவலா?
அது புரோக்கனா சொல்றீங்களா?
நான் புரோக்கனை சொல்றேன்டா.
அ- அது அளவுதான் ப்ரோ. அவன் டிபி வைக்கல ஃபர்ஸ்ட், இதாச்சும் வைக்கணும் ப்ரோ.
உங்க ஒருத்தன் சுடுறான்டா.
அவன் ஜென்ரல் ஏதாச்சும் கூட்டி வைக்கணும் ப்ரோ. அறுபத்தஞ்சு வச்சுக்கிறான், அறுபது வச்சுக்கிறான்.
டேய் டேய் நீ கம்முன்னு ஒரு அறுபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒரு ஊரே இருக்கானுங்க. ஐயோ டேய் இதா இதுக்குள்ளேயும் ஒரு ஊர் இருக்காயடா. நமக்கு நான் செத்தேன்னு ஏன் பொழந்துட்டேன் ஏன் உங்களை. என் கூட ஐயோ ஸ்கோப் போட்டுக்குச்சுடா. இந்த ஒருத்தன் போறான்டா. இல்ல வாரான்டா. கோவக்க
செத்து வேணா
பாய் வாங்க பாய்.
சாவே மாட்டேன், சாவே
ப்ரோ இங்க வாங்க, எங்க தனியா என்ன விட்டுட்டு கில் அடிக்கிறீங்க? இந்தா வந்துக்கினே இருக்கேன்.
ப்ரோ வெறும் கொத்த லூட் பாக்ஸ்
வா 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 வா.
டவர்ல இருக்கான், டவர்ல இருக்கான்.
ஆகுது ப்ரோ.
ஷீல்டை விட்டுட்டு போறீங்க ப்ரோ தனியா.
டேய் இங்க நிறைய பேர் இருக்கானுங்கடா.
ஆ மாட்டிட்டான். எழுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு எழுபது. ஆ போ ப்ரோ ப்ரோ தட்டிடாதீங்க ப்ரோ, அங்க இருக்கு ப்ரோ.
என்ன டேமேஜே போக மாட்டேங்குது.
என்ன லைட் எரியுது? தட்டிட்டான்ல.
இல்ல இல்ல ஏ டேமேஜ்னு போய் சொல்லிட்டான்டா. ஏய்
ஆ
டவுன் டவுன்.
வாலு
கில்லு.
டேய் காப்பாத்துறா. எக்ஸலர் எக்ஸலர் வால் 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 போடு வால் போடு வால் போடு எக்ஸலரே வால்.
அப்படி ஒன் டாப்.
ரிவே பண்ணு ரிவே பண்ணு அப்படியே பக்கத்துலயே போய் ரிவே பண்ணு டப்புன்னு.
ஏட்டெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
இப்ப என்னை காப்பாத்தல ஒன்டா படிக்கிற விட்டு போய் மரியாதை காப்பாத்து.
புரோக்கர் ரிவே பண்ணு.
மரியாதை ஒன்டா
தான் போறேன்.
கெத்து ப்ரோடா இருங்க ப்ரோ லைட்டா ஒன்.
படிக்காத.
சரி இருங்க உங்களை ரிவைவ் பண்ணிட்டு போய் ஒன் டாப் அடிக்கிறேன்.
ஏய் கூட்டு வந்துடா.
ஏ நான் மீண்டும் வந்துட்டேன். டேய் கில்லு விட்டு வைங்கடா.
மேல அந்த இது வேண்டா சண்டை போட்டுக்கிறானுங்க.
ஏய் அது மாதிரி ஐயோ
ஏய் வாசி.
படி தப்பிச்சிட்டேன். ஓசியா ஓடுறான் தான்டா மண்டையிலே போட்டான் அவனை.
ஏய் ரெண்டு அடி அடிச்சு நீ கில் எடுத்துட்டு போயிட்ட.
கேரக்டர் ட்ரிபிள் ஜிப் இருக்கு பாரு எடுத்துக்கோ.
என் லூட்ல எவனாச்சும் கை வச்சீங்க தம்பி, என் லூட்ல கை வச்சீங்கன்னா வெட்டிடுவேன், கையில வெட்டிடுவேன்.
சைலன்ஸ் எல்லாம் இருக்குடா எடுத்து அட்றாலே தெண்டம்டா நீ.
நெட் பிங் வேற போகுது ப்ரோ.
இருக்கு இருக்கு.
மொத்த திருப்பி திருப்பி ஒரே இடத்துல வரான்.
சரி இங்கிலீஷ் பண்ணிட்டா ரெண்டாயிரத்தி அறுநூறு. பக்கத்துல தான் இருக்கான் பாருங்க பின்னாடி.
எல்ஷேப் எல்ஷேப்
இவ்வளவு லூட் இருக்கு கண்ணு முன்னாடி முட்டு லூட் இருக்கு, எடுக்க
எல்ஷேப். ஆமா எல்ஷேப்ல இருக்கான்.
ஏய் அண்ணா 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 என்ன என்ன என்ன
முடியல. பேக் ஃபுல்லு
எல்ஷேப் நல்ல டேமேஜ், ஃபுல் டேமேஜ். மூணு ரெண்டு ஐம்பத்தி மூணு.
லெவல் த்ரீ பேக் தான் வச்சிருக்கேன்.
எனக்கு ஃபுல்
சி மூணு ஐம்பத்தி மூணு.
ஏ ப்ரோ கீழ இருந்து அடிக்கிறான்.
டேமேஜ் போட்டான்டா அவன்.
ஃபுல்லா இருக்கு. லெவல் த்ரீ பேக் வச்சாலும் ஃபுல் ஆகிக்கிறதுடா. டேய் கட்டுப்பு
கீழ இங்க ஃப்ரண்ட்ல பிரவுன்
அங்க இருக்கான்.
நானும் முக்கம் முக்கம் எதுவுமே வழங்க மாட்டேங்குதுடா. எங்கடா
டவுன் அங்க எல்ஷேப் டவுன். அவனும் டவுன் கீழ எக்ஸ்எல்ஆர் முன்னாடி.
இருங்கடா வரேன்.
ரைட்
கில்ல அடிச்சுக்கிட்டு இருக்கான் அவன். அவன் சாட்டு கில் அடிச்சுக்கிட்டே இருக்கான். எனக்கு தான் கில்லு வராத.
இரு ஊசி போறான்டா. ஒன் டாப்
டேய் எங்கடா
ஏ பின்னாடி ப்ரோ மேல இருந்து
எக்ஸ்எல்ஆர்
அடிக்கிறீங்க?
அடிக்கிறான் ப்ரோ மேல இருக்கான்.
எவன்? ஓ இங்கயா? வாடா வாடா
உட்காங்க அண்ணா உட்காங்க
எங்க வராங்க?
வாடா வாடா வாடா.
அண்ணா. இந்த வந்துக்கினே இருக்கேன்.
அவன் இது பின்னாடி போயிட்டான். அந்த இது
ஏய் அஞ்சு
லேர்ன் மைன் இரு,
பின்னாடி இருக்கான்.
லான்ச்சர் இருக்குடா.
லூட் எடுத்துக்கிறேன்.
பறக்க நெஞ்சத்தை போட்டு பறந்துக்கினே இருக்கான்.
உன்னை யாருன்னா காப்பாத்துடா, காப்பாத்திட்டு பறந்துடுறா.
இரு இங்க லேர்ன் மைன் வச்சு விட்டு போறேன். யாரும் இதுல லூட் அடிக்க முடியாது.
டேய்
மறக்குமா
என்னடா பண்ற எக்ஸ்எல்ஆர்?
கவர் ப்ரோ.
நெஞ்சம்.
டேய் சத்ரா.
ஏய் ஒன் டாப்
ஏய் நான் அடிக்கிறேன் ஒன் டாப்.
ஏய் ஒரே மட்டும் அடிக்க மாட்டேன். அவ்வளவுதான் ஓசி அடிச்சிட்டாரு.
இது ஒன் டாப் தான்டா.
இன்னொருத்தன் எவனோ அடிக்கிறான்டா.
கீழே இந்த வண்டா அடிக்கிறது.
ப்ரோ கீழ
முடிஞ்சா அடிச்சு விடுவோம்.
டலிங் டலிங் பாத்தீங்களா?
இருந்து அடிக்கிற ப்ரோ.
நல்ல
ஏ எக்ஸல் எக்ஸல்
ஓ
டேமேஜ் உனக்கு.
எக்ஸல் எக்ஸல் வாலு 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 வாலு.
ப்ரோ நான் எப்படி வால் போறது?
கையில தான்.
அங்க பாருங்க சுத்தி வாலா இருக்கு.
தங்கி தங்கி காப்பாத்திட்டேன்.
லெஃப்ட்ல கீழ பாருங்க சோ ப்ரோ. இந்த ஓடுறான் பாருங்க.
ஏ அவன் ஜிப்லைன் ஏறி போயிட்டான்.
ரைட்ல லெஃப்ட் ரைட்ல ஒருத்தன் இருக்கான் பாரு.
அந்த இது ஏறி போயிட்டான்.
ஏய் அவர் நீங்க வேற
கில்லர்
எங்கடா
இங்கதான் ப்ரோ ரைட்ல அந்த பிரவுன் ஹவுஸ் இருக்குல்ல.
அந்த இது போடிச்சு போயிட்டான். அந்த இது பிடிச்சி போயிட்டான்.
ரைட்ல போயிட்டு இருக்கான் பாரு.
அந்த
ப்ரோனோஸ்லாம் இல்லடா அந்த.
வெண்டிங் மிஷின் வீட தாண்டி
ஏ ப்ரோனோஸ் இல்லடா அந்த.
செத்துட்டான்டா.
அந்த மரம் மரம்
ஐயோ வாயில வரைய மாட்டேங்குதே.
நான் போறேன் பாரு.
அவர் அடிச்சிட்டாரா அவர் அடிச்சிட்டாரா அடிச்சிட்டாரா.
அந்த வீட் ரைட்ரா ரைட்ரா ரைட்ரா.
உன்ன திறக்கண்டா.
ஓகே இப்ப அடிக்கிறேன் பாரு, லூட் அடிக்கிறேன் பாரு.
கப்ரோ நோக்க ப்ரோ கே ப்ரோ நோக்க ப்ரோ கே ப்ரோ நோக்கே ப்ரோ
ஏ இருடா, எனிமே அடிச்சுட்டு லைட்டா லூட் அடிச்சுட்டு தங்கி
கே ப்ரோ இது தவறான செயல் கே ப்ரோ.
எனக்கு கில்லு வந்துருச்சு.
இந்த லோட்டு
எவனோ இறங்குறான் இங்க.
டேமேஜ்.
ஏய் லூட்ட ஃபுல்லா அவ்வளவுதான்டா லே.
அவன் டவுனு.
ஏய் அதுல இருந்து ஒண்ணுமே எடுக்கல, புலம்பாதடா. அதுல இருந்து ஒண்ணுமே எடுக்கலடா. அது அப்படியே தான்டா ரெண்டு டோக்கன் தான்டா எடுத்துட்டு வந்தேன். என்ன காப்பாத்திட்டானுங்க உன்னைய.
சோலோ டேர் சோலோ டேர் ஒருத்தன் வரான் பாருங்க.
ஏ நீ அதுல நீங்க இல்ல அதுலயும் வந்து உட்கார வரியாடா? ஏன் அந்த போயிடு ஒழுங்கா நீ வேற எங்கேயாச்சும் லூட் எடு.
இல்லையே.
ஏய் இங்க இந்த வீட்ல
பிளே பிளே கொடுத்தோ
எவன்டா அது க்ளூ போட்டு இதுல கூட க்ளூ வச்சு வரீங்க. கொத்த ஏன்டா டோட் கேஸ்
டேமேஜ் போதா? போல.
பாறை பின்னாடி இருக்கான் பாரு எக்ஸ்லர்.
ஐயோ
பாறையில
ஒண்ணு
ஐயோ போன் ஆஃப் ஆயிடுச்சு.
பாறையில ஒரு ராக்கெட்
ரெண்டு.
பாறை பின்னாடி
ஏய் டேமேஜ்
போனா நைட்டா. அருமைடா.
ஆமாண்டா இந்த டிஸ்ப்ளே போயிடுச்சுடா, அப்படியே கருப்பாயிரும்டா.
டேமேஜ் போகுது, டேமேஜ் போகுது. கரெக்டா வச்சு
வந்துருச்சு வந்துருச்சு.
எக்ஸ்லர் பாறையில
அவன் சோலோ கிளியர் பண்றான் போல அவன்
எங்கடா
மறுபடியும் டேமேஜ்.
டீம்.
பாறையில ஒருத்தன் குத்த
எங்க
ஏய் ப்ரோ குதிப்பா எனக்கு பாரு ப்ரோ.
வச்சுட்டு படுத்து கிடக்கான்.
கொத்த நொட்டு நொட்டுன்னு வை ப்ரோ அவனுங்களுக்கு குதிக்கிறவனுங்களுக்கு.
இவன் சொன்ன ஓசி போட்டுருவானுங்க.
கொட்டி.
நான் தனியா போய் கில் எடுப்பேன், தனியா போய் கில் எடுப்பேன், தனியா போய்.
ஐ- ஐயோ நல்ல வேளை நேடு போட்டிருக்கேன்.
கியூ பாய் கியூ பாய் அங்கெல்லாம் போகாதீங்க. கும்முன்னு இருங்க.
சோபாய் வாங்க வாங்க வாங்க, நீங்களும் வாங்க.
அதெல்லாம் சண்டை செய்றவங்க போறது.
ம்
ஏய் எக்ஸ்லார் எந்திரிச்சு சைலன்சர் காணோம், சைலன்சர் தான்.
நேடு தூ போடு.
ஏய் பின்னாடி வந்து அடிக்கிறான்.
ஏய் அந்த நேர்ல டேமேஜ்
என்கிட்டலாம் இல்ல.
சோ ஏய் நான் எடி பேய்கிட்டே அடிக்கிறேன்.
மறுக்கா நேடு நேடு போடு நேடு போ.
ஏய் டவுன் டவுன் வாடா வாடா இங்க வாடா. டவுன் அவன் டவுன்.
ஏய் இருடா சாவுடா.
இல்ல வெயிட் பண்ணு.
அங்க
அவ்வளவு நல்ல வேலை
பால் வாரிட்டு.
லெஃப்ட் லாங்ல ஒரு டவுன் கிடக்கு பாரு.
நேர்ல செத்துட்டான்.
லெஃப்ட் லாங்ல ஒரு டவுன் கிடக்கு பாரு. அதே தட்டு.
டேய் வாங்கடா வாங்கடா இங்க வாங்கடா.
அது அங்கதான் லெஃப்ட்ல பாரு.
ஐயோ டேய் டபுள் எக்ஸ்.
என்ன யாரா அவன்?
டேய் டேய் மொத்தம் ஒரே
அப்படியே
கியூ பாய் தொண்ணூறு
ஏடா.
ஓசிபிள் ஏத்தி போடுறா.
தொண்ணூத்தஞ்சு பாய் உங்கள்ட்ட.
சோபாய் அவனு இங்க பாருங்க சோபாய் double X mag
ஓசிபிள் ஏத்தி போடுறான்.
காப்பாத்தி விட்டுறதா?
M P five emote அவன் செத்துட்டான்.
எங்க போய் காப்பாத்துறீங்க?
வாய் சோபாய் இங்க நிறைய டவுன் கிடக்குது, எக்கச்சக்கமா டவுன் கிடக்குது. வாங்க வாங்க வாங்க. கொன்னுட்டாடுவேன்
அதான்டா அந்த டவுன் தான்டா. அதை
சோபாய்.
இதோ அவன் போறான் அவன் போறான்.
ஏறுடா விஸ்வா.
பறந்து போறியாடா?
அந்த டவுன் ஏறுடா. அந்த டவுன் ஏறுடா விஸ்வாலே. அந்த டவுன் ஏறுடா விஸ்வா.
ஏய் கொத்தா எனக்கு ஒண்ணுமே வரலடா இரா.
அட கொய் இல்லையா அங்க ஒரு டவுன்
சோபாய் எங்கேயாச்சும் போய் சோபாய் இங்க போய் காப்பாத்துறதுக்கு மெட்டு.
ஓ ப்ரோ செத்துருவோம் போல ப்ரோ.
டியோட போஸ்ட் ஆகணும்.
சோபாய் இன்னிலர் போடுங்க, இன்னிலர் போடுங்க, இன்னிலர் போடுங்க சோ.
நீ காலிடா.
இன்னெல்லாம் இல்ல ப்ரோ என்கிட்ட.
காலிடா லே நீ காலிடா.
அப்ப நீங்க செத்துட்டீங்க கன்ஃபார்ம் காலி. சோத்துட்டாரு. டேய் அந்த ஆளு செத்துட்டாரா?
அவ்வளவுதான் வருகையா சாலா. சூப்பரா லே சூப்பரா.
ஊசி இருந்துச்சா?
டேய் நான் அதுக்கு தான்டா கேட்டேன், என்னால போக முடியுமான்னு.
என் தலைவன் பாரு இப்ப என் தலைவன் கேப்ல பாரு.
சூப்பர் சோபாய். உங்களுக்குள்ளே கேட்டுட்டு நீங்களே செத்துருங்க. புரோக்கன் ஒன் we one we ஃபைவ்டா.
விடுங்க மெடிக்கல் அதிகமா இருக்கான்.
ஆட்டோ எக்ஸல அவனுக்கு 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 வெஸ்ட் இல்ல, வெஸ்ட் இல்ல. அழுத்து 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 அழுத்துறா.
ஆட்டம் அழுத்தா அழுத்த அவ்வளவுதான்.
வெஸ்ட் இல்லடா அவனுக்கு, சும்மா அழுத்துறா.
உடச்சுக்கினே இரு, வாழை உடச்சுக்கிட்டே இருப்ப. ரைட்ல டெலிபோர்ட் பண்ணி வருவானோ.
டெலிபோர்ட் பண்ணி வருவானுங்களா?
எங்க பார்ட்னர் சுடாம வரேன் கில் இல்லாம வருது.
ஏய் அங்க ஸ்கோப் போடுறா, மறுபடியும் ஸ்கோப் போடுறா.
ஏய் ரைட்லடா.
ரைட்ல இருக்கான் பாரு.
எவனோ இருக்க போறான்டா அங்க ஸ்கோப் போடேன்டா.
லெஃப்ட்ல லைட் இல்ல, ரைட்ல தான் இருக்கான்.
அங்கதான்டா ஸ்கோப் போடு.
ஓகே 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 இருங்க.
ம் அவ்வளவுதான் போயிட்டு ஒன்டா போட்டு விடு போட்டு மாசா.
டேய் எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்றா. இந்த வாழை மட்டும் அழுத்து, அந்த அந்த வாழை அழுத்து அழுத்து அழுத்துறா.
அவ்வளவுதான்.
அழுத்து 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 அவ்வளவுதான் சூப்பர்.
அவ்வளவுதான்டா.
ம்
தூக்கிடு. ம் கிட்டாக்கா
டேய் ஒண்ணே ஒன்றா
என்ன பிஆர்ல ஜோன் மாறுமா?
ஓப்பா.
புரோக்கன் ஒண்ணே ஒன்றா.
ஆ
டேய் இது என்ன புதுசா மாறுது? ஆமா அங்க பாருங்க ஜோன் மாறுது.
ஏய் மாறும்டா அது. இதுல எப்பயோ கொண்டு வந்துட்டானுங்கடா மாறுறது மாதிரி. நம்ம சிஎஸ் அதுதான்டா.
என்ன பாரு ப்ரோ.
இதுல இருந்து அந்த பக்கம் கிராஸ் ஆகி தான்டா
மெடிக்கிட்டு
மூணு தான் ப்ரோ இருக்கு இன்னும்.
போகுது.
ஒன்று போறா. ஏய் ஃபுல் ஹெச்பி ஆகணும்.
டேய் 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 உள்ள போடா.
ஏ டேய் எங்கடா ஜோனுக்குள்ள போயிட்டு இருக்க? அருமைடா தம்பி.
எங்க போனாலும் கரெக்டா ஜோன் அங்கிட்டு தானே மாறும். இருடா மாறும்போது பாத்துக்கலாம்டா.
அ- அவன் இல்ல அது வரைக்கும் அவனை முட்டி போய் அவனை இல்ல அவனை ஏத்தி கழுத்தா
இதோ போடுறான் பாரு அத்துக்கு இதுவும்.
ஏ நேடு ஏ நேடு போடுறா, ஓடுறா.
ஒரு ஆ காலிடா நீ. அவனுக்குள்ளேயே அவன் நேடு போட்டுக்கிட்டானா? கால்ல சுடு கால்ல சுடு கால்ல சுடு கால்ல.
அவன் உட்காரான் பாரா.
எடுத்துட்டான்.
ஏய் உன்னை வச்சுட்டு ஒரு உப்பு பட்டு பின்னாடி லெஃப்ட்ல வட்டாடா. அருமை அங்க பாரு வாழ பாரு. ஓ,
ஏய் பேசாம இருடா.
அழுத்து அழுத்து வட்டா பாரு.
அவ்வளவுதான்டா.
அது
இவன் கூட ஆடினா பிபி பிரஷர் எல்லாம் வரும் போல.
போ ஒரு புய அடிக்கக்குள்ளேயோ உசுரே போயிட்டு தான் வருது தெரியுமா?
என்ன எக்ஸலாரு ஒரு கிலோ அதிகமா
காமக்க அண்ணன் எம்விபி.
பரவாயில்ல.
இருக்கா?
ஆ
ஐயோ ஐயோ.
டாடா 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 டாடா. கடைசி வரைக்கும் அண்ணன் எம்விபில இருந்து எவனை இறக்க முடியாதா? அவ்வளவுதான், முடிச்சு வந்துடுவேன்.
நல்லாதான் கெத்து தான் நம்ம.
ஓகே கைஸ், மீண்டும் ஏய் இருடா ஆக்சுவலா பாட்டு போடாம இருடா. ஓகே கைஸ், நாளைக்கு சந்திப்போம்.
ம்.
கேரக்டர் என்னம்மா இப்படி வச்சுட்டேன்.
மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
என்ன கேரக்டர் கண்டுபிடிச்சேன்?
நாளைக்கு பாப்போமா. டாடா.